அவங்களும் விடிஞ்சிருச்சா? என்னடா இது, இப்போதான் படுத்த மாதிரி இருந்துச்சு. மணி எத்தனை? அட, மணி 6 ஆக போகுதா? சரி, எந்திரிச்சு வேலையெல்லாம் பார்க்கலாம். என்ன எல்லாரும் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காங்களா? என்ன சிதி இப்படி தூங்குறா? சிதி சரி, அப்புறம் எழுப்புவோம். பாவம் நைட்டே லேட்டாக தான் தூங்கினா. இன்னைக்கு எல்லாருக்கும் லீவுல, அதான் நல்லா தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். என்னது இது, வருண் இங்கே கிடக்குறாங்க. வருண், வருண், என்ன வருண் ஹாலில் படுத்துக்கிட்டு இருக்கீங்க? என்ன எந்திரிக்கவே மாட்டேங்க. சரி, அப்புறம் எழுப்புவோம். சரி, முதல்ல போய் பல் தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வரலாம், அதுக்கப்புறமா சமைக்கலாம். தண்ணி வேற காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, குளிச்சுட்டு வந்து பார்ப்போம். அப்பாடா, ஒரு வழியாக குளிச்சுட்டு வந்தாச்சுப்பா. அம்மா நம்மளுக்கு கொடுத்து விட்ட சேலையும் கட்டியாச்சு. ஃபஸ்ட் டைம் சேலை கட்டுறோம். ரொம்ப வருஷம் பரவாயில்ல, இதுவும் நம்மளுக்கு நல்லா தான் இருக்குது. இன்னைக்கு வேற எங்கேயாவது வெளியே போகலான்னு நேற்று நைட்டே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால காலையிலேயே சூப்பராக ரெடி ஆயாச்சு. சரி, நம்ம தான் ஃபஸ்ட் ஆளாக ரெடி ஆகிட்டோம்ல. சரி, இப்போ போய் கிச்சனில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு இவங்களை எழுப்பி விட வேண்டியதான். என்னது இது, தண்ணி கேன் இப்படி எம்டியாக இருக்குது? அந்த கேன்லேயும் சுத்தமாக தண்ணி இல்லை. கேனை நேற்று நைட்டே ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தேன், இன்னும் வரலையா? இப்போ தண்ணி வேற சுத்தமாக இல்லை. ஓ, இப்போ தண்ணிக்கு என்ன பண்ணுறது? என்ன இது, ஒரே ஹாரன் சத்தமாக கேட்குது. ஓ, தண்ணி வண்டி வந்துருச்சா? என்னண்ணா இவ்வளோ லேட் ஆயிடுச்சு? நேற்று நைட்டே சொல்லியிருந்தேன்ல.
தண்ணி கொண்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதான்.
ஓ அப்படியா, சரி இருங்க, நான் போய் உள்ளே இருந்து எம்டி can எடுத்துகிட்டு வரேன். நான் எம்டி can இறக்கி வச்சிட்டிங்களா? சரி, நான் பே பண்ணியாச்சு ஏற்கனவே.
ஒரு கேன் போதுமா மேடம்?
இப்போதைக்கு ஒரு கேன் போதும்ண்ணா. சரி, இப்போ இந்த கேன்ல இருந்து அந்த கேனில் ஃபில் பண்ணிடலாம்.
ஃபிக்ஸ் பண்ணியாச்சுப்பா. சரி,
நெக்ஸ்ட் என்ன, அவங்களெல்லாம் போய் எழுப்பி விட வேண்டியதான். டைம் வேற ரொம்ப ஆகுது. அட, மணி 7ஆக போகுதா? சிதி, பசங்களா வருண் எந்திரிங்க. லீவுனா போதும் எல்லாரும் நல்லா தூங்க வேண்டிதான். சீக்கிரம் சிதி, ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்க காலையில், சீக்கிரம் எந்திரி, டைம் ஆகுது பாரு. வாட் அண்ணி, அதுங்கள விடிஞ்சிருச்சா? மணி எத்தனை அண்ணி? சிதி, மணி 7 ஆச்சு, 8 மணிக்கு மீட்டிங்னு சொன்னேன்ல, சீக்கிரம் எந்திரி, நான் உனக்கு தோசை சுட்டு தரேன். ஓகே அண்ணி. ஓ, 7 மணி ஆயிடுச்சா? சரி அண்ணி, நான் கிளம்புறேன். ஃபஸ்ட்டு நான் குளிச்சுட்டு வரேன். வாவ் அண்ணி, சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் சாரி லுக்கில் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அண்ணி. Thank you சிதி. உனக்கும் ஒன்று எடுத்து தரவா? இல்லை அண்ணி, இன்னைக்கு எனக்கு லேட் ஆச்சு, எனக்கு வேற கெட்ட தெரியாது.
நம்ம பொறுமையாக பண்ணிக்கலாம். சரி சிதி, சீக்கிரம் போயிட்டு வா. சரி, அப்படியே கையோடு இந்த பெட்ஷீட்லாம் எடுத்து வச்சிடலாம், இல்லைன்னா லேட் ஆகிடும். பசங்களா வேகமாக எந்திரிங்க. இன்னைக்கு ஸ்கூல் இல்லை, இருந்தாலும் நீங்கள் வேகமாக எந்திரிச்சாதான் நம்ம வெளியே எங்கேயாவது போக முடியும். இன்னைக்கு வெளியே எங்கேயாவது போகலான்னு சொல்லியிருந்தோம்ல, சீக்கிரம் எந்திரிங்க பசங்களா. பூஜா, மீரா, ராகுல், நேஹா எந்திரிங்க, வேகமாக எந்திரிங்க, இல்லைன்னா உங்களெல்லாம் வெளியே கூட்டிகிட்டு போக மாட்டோம். ராகுல், நேஹா எந்திரிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன், வேகமாக எந்திரிச்சு வாங்கடா.
எங்கள் அம்மா லீவ் அன்னைக்கு இப்படி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தூக்கமாக வருது, நான் நல்லா பொத்தி தூங்க போகிறேன். பூஜா, என்ன பூஜா, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இப்படி இழுத்து போத்தி தூங்கிக்கிட்டே இருக்க. இவளை இப்படி சொன்னால் சரிப்படாது. சரி வருண், எனக்கு இது வருணே பரவாயில்ல. சரி வருண், சரி நம்ம கிளம்பிட்டோம்ல, சரி நம்மெல்லாம் போயிட்டு வரலாம், பூஜா மட்டும் இருக்கட்டும். என்னது, என்னை விட்டுட்டு போறீங்களா? அம்மா வேணாம்மா. அப்படின்னா ஒழுங்கா வெளியே வா, இல்லைன்னா இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம்ப்பா. ஆஹா வேணாம் வேணாம், நானே வந்துடுறேன். அம்மா போயிடாதீங்க, நானும் வரேன். சரி சரி வா வா. அக்கா எந்திரிங்கக்கா, நீங்களும் வரலையா? பூஜா அவ பாவம், அப்படி எத்தாத பூஜா, அவளே எந்திரிச்சிருவா. அது அட இருங்கம்மா. அக்கா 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 அக்கா. ஏய் பூஜா விடு பூஜா.
அம்மா, அக்கா நான் உங்களை நல்லா நசுக்க போகிறேன். அக்கா எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. ஐயோ அம்மா விடு பூஜா. ஏய் பூஜா, இதுக்கு தான் நான்
பக்கத்துலேயே படுக்கிறது இல்லை, நேஹா பக்கத்துல தான் படுப்பேன். ச்சே, இனிமே நான் உன் பக்கத்துலேயே படுக்க மாட்டேன் பூஜா. சரி பசங்களா, வேகமா வாங்க, கிளம்புங்க, சீக்கிரம் சீக்கிரம். வெளியே போகணுமா வேணாமா?
அம்மா இன்னும் ராகுல் நேஹா எந்திரிக்கலையா? சரி நானே இறங்கி வாரேன். அச்சோ சுற்றி சுந்துருச்சு. ராகுல் நேஹா வேகமா எந்திரிங்கப்பா, நம்ம ஹோட்டலுக்கு போனோம்ல. என்னது அதுங்கள விட.
அச்சோ, என்ன மீரா? ஆமா சீக்கிரமா எந்திரிங்க, லேட்டாச்சு, நான் போய் கிளம்ப போறேன். பசங்களா, அவங்க எல்லாருக்கும் நான் வெளியே சுடு தண்ணி போட்டு நிரப்பி வச்சிருக்கேன். வெளியே வச்சிருக்கேன் பாருங்க, பானையில பக்கெட்ல எல்லாத்துலயும் வச்சிருக்கேன். குடத்துலயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சிருக்கேன், போய் குளிங்க. ஆ ஓகே ஆண்டி, நாங்க போய் குளிக்கிறோம். ஐயா ஜாலியா குளிச்சுட்டு வரலாம். அப்பாடா, குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. என்ன நீ கிட்ஸ்லாம் எந்திரிச்சிட்டாங்க போல, யாரும் காணும். ஆமா சிதி, இப்போதான் எழுப்பி விட்டு குளிக்க அனுப்பி வச்சிருக்கேன், குளிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே அண்ணி, நானும் குளிச்சிட்டேன் அண்ணி.
ஓ my God, என்ன அண்ணி, அண்ணன் இன்னும் எந்திரிக்கலையா? அதுவும் ஹாலில் படுத்திருக்காரு. அச்சச்சோ, ஆமால உங்க அண்ணனை வேற எழுப்பி விடணும். சரி நீ போய் மீட்டிங்க்கு பாரு. டைம் என்ன? ஓ my God, 7:30 ஆயிடுச்சா? அண்ணி எனக்கு சீக்கிரமா பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுங்க அண்ணி. ஆ சரி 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 அண்ணி, நான் என்னோட பழைய ட்ரெஸ் இந்த பேஸ்கெட்டில் போட்டுடுறேன். ஆ அதில் போட்டுரு சிதி. ஓகே அண்ணி, நான் போய் என்னோட லேப்டாப்பை பார்க்குறேன். வருண், நீங்கள் அந்த பசங்களுக்கு மேலே இருக்கீங்க வருண், வேகமாக எந்திரிங்க வருண். எங்கேயோ வெளியே போகணும்னு சொன்னீங்கல்ல, சீக்கிரம் கிளம்பி ரெடி ஆகுங்க. நான் போய் உங்களுக்கு தோசை சுட்டு வைக்கிறேன், வேகமாக எந்திரிச்சு கிளம்புங்க.
அதுங்குள்ள காலையில் ஆயிடுச்சா? சரியா இல்லையா, நான் குளிச்சுட்டு வரேன்.
சரி பசங்களா, எல்லாரும் உட்காந்துட்டீங்களா? சரி இங்கே பார்த்தீங்கல்ல, குடம் வாளி எல்லாம் வச்சுருக்கேன். இதில் நான் இப்போ தண்ணி ஃபில் பண்ணிட்டு போயிடுறேன். சோப்பு 2 வச்சுருக்கேன் பாருங்க. சண்டை போடாமல் ஷேர் பண்ணி குளிச்சுக்கோங்க, சரியா? ஆ சரிம்மா. ஐயா ஜாலியாக குளிக்க போகிறோம்.
மம்மி, நான் பாத் டப்ல தான் குளிப்பேன். பூஜா, அதான் புது பாத் டப் ஆர்டர் பண்ணியிருக்கோம்ல, இன்னும் கொஞ்சம்
வந்துடும் பூஜா, அதுங்குள்ள ஏன் கேட்டுக்கிட்டே இருக்க? நீ இப்படி ஏதாவது சொல்வேன்னா இங்கே பாரு, இங்கே ஒரு டப்பில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், இதில் நீயே குளிச்சுக்கோ சரியா? ஆ சரி மாமி. ஐயா இன்னைக்கு ஜாலியாக இதில் நல்லா நுர போட்டு குளிக்க வேண்டியதான். சரி பசங்களா, சேட்டை பண்ணாமல் குளிங்க, நான் உங்களுக்குலாம் டிஃபன் ரெடி பண்ணி வைக்கேன். ஆ ஓகே ஆண்டி, நாங்கள் குளிச்சுக்கிறோம். ஐயா நான் அந்த டப்பில் போய் குளிக்க போறேனே, எனக்கு தான் இந்த டப்பு. ஏய் ஜாலியாக இருக்கு. ஏய் பூஜா, ரொம்ப நேரம் தண்ணியிலே குளிச்சுக்கிட்டு இருக்காத பூஜா, கொஞ்சம் சோப்பு இருக்கு பாரு, அதையும் நல்லா போட்டு குளி சரியா? அதெல்லாம் நான் குளிப்பேன்க்கா. ஐ நான் நிறைய சோப்பு போட போறேன். நிறைய சோப்பு, ஜாலி ஜாலி. பூஜா வெளியெல்லாம் சோப்பு பாக்குற பாரு, பார்த்து குளி பூஜா. ஆ அக்கா, அதெல்லாம் நான் நல்லா தான் குளிக்கிறேன், நீங்க முதல்ல நல்லா குளிங்க.
அப்பாடா, நல்லா சோப்பு போட்டு குளிச்சாதான்ப்பா ஜாலியாக இருக்கு. ஐயா, இந்த சோப்பு போடுறது இந்த சோப்பில் சூப்பரான வாசம் வரும். அதான் எனக்கு இந்த சோப்பே ரொம்ப பிடிக்கும். ஏய் பூஜா, அப்பத்துலேருந்து நீ வச்சுக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் கொடுக்கலாம்ல அக்கா? அதான் நீங்க அந்த ஒரு சோப்பு வச்சிருக்கீங்கல்ல, நீங்க 3 பேரும் அதை வச்சுக்கோங்க போங்க. ஷோ, இந்த பூஜா கிட்ட கேட்கறதே கஷ்டம். ஆ நானும் நல்லா போட்டேன். இந்தா ராகுல்,
இப்போ நல்லா போட்டுக்கோ.
ஐயா சூப்பரா இருக்கு. Jolly jolly.
ஏய் ராகுல், மண்டியில
வச்ச மாதிரி சோப்பு நிறைய ஆயிடுச்சு பாரு. சீக்கிரம் அதுல தண்ணி ஊத்து, பூஜா பார்த்தா சூப்பரா கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவா. டேய் ராகுல், என்னடா தண்ணி ஊத்துறதுல கவுந்துட்ட? சோப்பு வழுக்கி விட்டுருச்சுப்பா. அடிபட்டுருச்சா? அக்கா ராகுல நான் புல்லுல தானே விழுந்தாங்க, எப்படி அடிபடும்? கல்லுலையா விழுந்தாங்க? ஷோ, இந்த பூஜா வச்சுட்டு ஒன்றும் பேச முடியாதுப்பா.
சரி சரி, போதும் சோப்பு போட்டது. இப்போ நல்லா தண்ணி வச்சு கழுவிட்டு போயிடலாம்ப்பா, லேட் ஆகுது. நம்ம வேற எங்கேயோ வெளியே போகிறோம்னு சொல்லியிருக்காங்கல்ல. பூஜா, முதல்ல அந்த டப்ல இருந்து வெளியே வா. அந்த டப்பு ஃபுல்லாக நீ சோப்பாக்கிட்ட. இருங்கக்கா, நான் இன்னும் கொஞ்சம் நேரம் குளிக்க போகிறேன். அப்படின்னா உன்னை விட்டுட்டு தான் நாங்கள் போகணும் பூஜா. ஆ பொறுங்க வரேன்.
என்னது இது, இந்த குடத்துல தண்ணி காலியா? இந்த குடத்துல இருக்கு. ஐ ஜாலியாக இருக்கு. போதும் பூஜா, வா போகலாம். அக்கா பொறுங்கக்கா, அதான் அம்மா இவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்கல்ல. பூஜா தண்ணி வேஸ்ட் பண்ணாத அக்கா, இது மட்டும். சரி சரி போதும், வா போகலாம். இந்த பசங்க வரக்கு முன்னாடி முதல்ல பால் ஆற்றிடலாம். அப்படின்னா இவங்க வந்தோடனே பால் கேட்பாங்க. ஃப்ரிட்ஜில் தானே வச்சுருந்தோம். எங்கே இருக்குது? இது இருக்குது. ஓ my God, லேப்டாப்பில் வேறு சுத்தமாக சார்ஜ் இல்லையே. சரி ஓகே, மொபைலே யூஸ் பண்ணிக்கலாம். டைம் வேறு ஆயிடுச்சு, இன்னும் 10 மினிட்ஸில் மீட்டிங் ஸ்டார்ட் ஆகிடும். பால் காஞ்சிருச்சு. இப்போ பசங்க வரக்குள்ளே இதை டம்ளரில் ஊற்றி ஆற வச்சிடலாம். அம்மா நாங்கள் வந்துட்டோம். ஹே கிட்ஸ், என்ன தலை குளிச்சிங்களா? ஆமாம் ஆண்டி. தலையெல்லாம் என்ன இப்படி காய வைக்காம இருக்கு? அங்கே பாருங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிளில் ஹேர் ட்ரையர் இருக்குல்ல, அதை வச்சு நல்லா தலையை காய வைங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுறேன். ஆ ஓகே ஆண்டி. ஏய் வானேஹா, ஃபஸ்ட்டு இந்த ஹேர் ட்ரையர் வச்சு நல்லா நம்ம முடியை காய வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஆண்டி நமக்கு சூப்பராக ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுவாங்க. ஆண்டி அவங்களுக்கு மீட்டிங்க்கு டைம் ஆகலையா? இன்னும் 10 மினிட்ஸ் இருக்குடா. Okay aunty. சூப்பராக காய வச்சாச்சு. சரி மீரா, நீ ஃபஸ்ட்டு வா, உனக்கு சீக்கிரமாக நான் ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டுடுறேன். என்னது இது, தலை இவ்வளோ சிக்கு சிக்காக இருக்க மாதிரி இருக்குது. சரி இரு, ஃபஸ்ட்டு நான் உனக்கு நல்லா சீவி விட்டுடுறேன். ஆண்டி எனக்கு சூப்பர் ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுங்க. சூப்பர் ஹேர் ஸ்டைல்லாம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்றேன் மீரா, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு. ஆ சரி ஆண்டி. பரவாயில்லையே ஆண்டி, இதுவும் நல்லா தான் இருக்குது புதுசா. அம்மா இங்கே பாருங்க, நீங்கள் மீராக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்கு முன்னாடி நானும் பூஜாவும் சூப்பராக ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டோம். ஏய் பரவாயில்லையே பசங்களா, நீங்களும் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டீங்களே. பசங்களா இந்தாங்க சீக்கிரமாக பால் குடிங்க, நான் போய் உங்களுக்கு தோசை சுட்டு கொண்டு வரேன். ஆ சரிம்மா. ஐ பால் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டாக. அம்மா நாங்கள் பால் குடிச்சிட்டோம். ஆ சரி பசங்களா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இப்போ நான் உங்களுக்கு தோசை சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. ஓ my God, meeting வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பசங்களா கொஞ்சம் குவைட்டாக இருங்க, எனக்கு மீட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆ ஓகே ஆண்டி, நாங்கள் குவைட்டாக இருக்கோம். சரி ஓகே, தோசை சுட ஆரம்பிக்கலாம். மாவு எடுத்து வெளியே வச்சாச்சு. தோசைக்கல் கீழே இருக்கா? சரி ஓகே, தோசை சுட ஆரம்பிக்க வேண்டியதான். பெருசாக இருக்கு.
இந்த பசங்க வேறு மொறு மொறுன்னு தோசை சுடணும் பாருங்களே. நம்ம கல்லில் அப்படி வரதே ரேர். சரி ட்ரை பண்ணுவோம். அப்பாடா தோசை நல்லா வந்துருச்சு. சரி சுட்டு முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட கூப்பிடலாம். பசங்களா சீக்கிரம் வாங்க. நல்ல வேளை நம்ம கிரேவி காலையில் எந்திரிச்சோன்னே பண்ணி வச்சாச்சுப்பா. வாங்க பசங்களா, தோசை சுட்டாச்சு. நான் போய் கிரேவியும் அதுக்கப்புறம் உங்களுக்கு பிளேட்டும் எடுத்துகிட்டு வரேன். சிபி, உனக்கு இன்னமா மீட்டிங் முடியலை? சீக்கிரம் வா சிபி, 9 மணி ஆக போகுது. ஆ நீ முடிஞ்சுதா அண்ணே, இதோ வந்துடுறேன். சீக்கிரம் வா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஆ ஆமாம் ஆமாம், எனக்கு என்னோட ஃபேவரட் இந்த ஹலோ கிட்டி பிளேட்டு தான் வேணும். சரி பூஜா, அது உனக்கு தானே எனக்கு தெரியுமே. அதுக்கப்புறம் இந்த ராகுல் உன்னோட பிளேட், இது நேஹாவோட பிளேட். அதுக்கப்புறம் இது சாரி இது மீராக்கோ. அம்மா அது என்னோட பிளேட்டு. சரி சரி. அப்புறம் வருண்க்கு. அதுக்கப்புறம் சிபி, இந்த சிபி மேலே உட்காந்து சாப்பிட்டுக்கிறியா? ஆமாம் நீ, நான் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் எனக்கு. சரி பசங்களா, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச சூப்பரான தோசை தான் பண்ணியிருக்கேன். ஐயா, தோசைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா எனக்கு அந்த குட்டி தோசை. ஓகே பூஜா, இன்னொன்று வேணா வாங்கி சாப்பிடுங்க பசங்களா. ஓகே ஆண்டி. எவ்வளோ வேணுமோ வாங்கி வாங்கி சாப்பிடுங்க சரியா? சரி ஆண்டி. எங்கே சரி உனக்கும் நல்லா சாப்பிடுங்க. இன்னொன்று எக்ஸ்ட்ரா கூட இருக்குது நிறையா, யாருக்கு வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க சரியா? ஓகே ஆண்டி. சரி இப்போ நான் எல்லாருக்கும் கிரேவி ஊற்றிடுறேன். ஆண்டி எனக்கு தோசை மேலே ஊற்றுங்க, அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். இன்னும் ஊற்றுங்க, போதும் போதும். அம்மா எனக்கு கொஞ்சமாக ஊற்றுங்க. போதும்மா. அம்மா எனக்கு நிறையா. சரி சரி பூஜா ஊற்றுறேன், போதுமா? இன்னும் போதும் போதும் பூஜா. டீ எனக்கும் கொஞ்சமாக ஊற்றுங்க. என்னங்க வரணும் உங்களுக்கு?
சரி பசங்களா, நல்லா சாப்பிடுங்க. வேணா கேட்டு வாங்கிக்கோங்க.
ஆ சரி மம்மி.
சீக்கிரம் சாப்பிடுங்க பசங்களா. நம்ம கார்லாம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி புதுசு மாதிரி ஆக்கியாச்சு. நீங்கள் சீக்கிரம் சாப்பிட்டீங்கன்னா நம்ம வேகமாக மாலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மதியம் சாப்பாடுக்கு ரெஸ்டாரண்ட் போயிடலாமா?
ஐ ரெஸ்டாரண்ட்டா? Super super. மாலுக்கும் போகிறோமா? அப்போ ஜாலி தான். ஆ அதெல்லாம் போகணுன்னா நீங்கள் சீக்கிரம் சாப்பிடணும் என்ன? ஆ சரி மம்மி, நாங்கள் சீக்கிரம் சாப்பிட்டுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களோட Morning Routine எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.